அவ எப்படி வருவா?
வருவாங்க.
எங்கேருந்து வருவா?
எங்க இருந்து?
அவ கோவிலையே விட்டு எழுந்து கொலுவாடி வராளம்மா.
ஓடியா கொலுவாடி வாராளம்மா.
கோவிலை விட்டு எழுந்து கொலுவாடி வராளம்மா.
கொலுவாடி வாராளம்மா.
ஆலயத்தை விட்டு எழுந்து ஆடி வர முத்து மாரி.
ஆலயத்தை விட்டு எழுந்து ஆடி வரா முத்து மாரி.
அவ சன்னதியை விட்டு எழுந்து சங்கரியால் ஆடி வரா.
சன்னதியை விட்டு எழுந்து சங்கரியால் ஆடி வரா.
பாத்தியா வந்துட்டா பாரு அம்மா. என்ன சொல்லி வராங்க? எம்மா உன்னை கூப்பிட்டு அழைக்க வந்தேன், ஆயா உன் கோவிலே பாட வந்தேன். அம்மா பிடிக்குமா? ஆயா பிடிக்குமா? உன்னை வர்ணித்தழைக்க வந்தேன், என் முத்து மாரியம்மா உன் வாசலிலே பாட வந்தேன்.
பாட வந்து
என் அம்மா என்ன சொல்லுவாங்க?
என்ன
எப்பா நான் வந்தேன்டா வந்தேன்டா என்று சொல்லி என்று சொல்லி வரம் கொடுக்க முத்துமாரி வாராரோடிய
என்று சொல்லி தாயே தாயே வந்தேடா வந்தேடா என்று சொல்லி என்று சொல்லி வரவழைத்து தாயாரோ வராளம்மா
என்று சொல்லி உமையவாளியே நான் வந்தேன்டா வந்தேன்டா என்று சொல்லி என்று சொல்லி வரம் கொடுக்க முத்துமாரி வாராரோடிய
என்று சொல்லி வந்தேடா வந்தேடா என்று சொல்லி என்று சொல்லி வரவழைத்து தாயாரோ வராளம்மா.
ஓடியா. அம்மா நான் வந்துட்டேன், நான் எங்கேயும் போகலடா, இந்த மோட்டை குளத்தை மக்களுக்கெல்லாம் காவலா இருக்க அப்படி என்று எனக்கு இந்த ஆடி பூர விழாவை சீரும் சிறப்பா செய்யுங்களே.
ஆ ஆமா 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 ஆஹா ஆமா பயப்படாத.
இந்த ஊர் மக்களுக்கு என்னைக்கும் நான் காவலா இருப்பேன், பயப்படாத அஞ்சாத அப்படி என்று இவ அஞ்சாத என்று சொல்லி ஆடி வரா முத்து மாரி.
என்று சொல்லி ஆடி வாரா முத்து மாரிய.
இவ அஞ்சாத என்று சொல்லி ஆடி வரா முத்து மாரி.
என்று சொல்லி ஆடி வாரா முத்து மாரிய.
ஆடி வரா முத்து மாரி ஆவேசக்காரியாக.
ஆடி வாரா முத்து மாரி ஆவேசக்காரியாக.
என் முத்து மாரி வராளே, எவ்வளவு மக்கள் இருக்காங்களே, எல்லாரும் மேலே வருவாங்களா?
ஆஹா ஆஹா வரமாட்டாங்க.
யாரு மேல வருவா?
அவங்க பார்த்து ஆசை வைக்கணும்.
அவ பார்த்து ஆசை வைக்கிறான்.
ஆமா.
வந்துட்டா பாரு, அவ ஆசை வச்ச அம்மா அடி பூமாலத்தே பூமாலத்தில் ஆடி வரா தாயே மாரி அம்மா பூமாலத்தில் உமையவாளியே
ஏய் ஓடம்மா
ஆடி வரா தாயே முத்து மாரி அம்மா.
அம்மா எத்த வந்த அம்மா இவ பூமாலத்தில் பூமால ஓடியம்மா இவ இறங்கி வரா தாயே முத்து மாரி அம்மா
இறங்கி வர தாயே
இவ பாச வச்ச பூமுடி பத்தினி ஆடி வரா.
முடிவே பாச வச்ச முடிவே
பத்தினியார் ஆடி வரா.
ஆசை வச்ச பூமரத்துல என் ஆத்தா வந்து இறங்கிட்டா பாத்தியா? என் முத்துமாரி வந்துட்டா பாத்தியா? இந்த ஆடி பூர நன்னாளிலே இந்த மக்களுக்கு வர கொடுக்க எம்மா உன்னை கூப்பிட்டு அழைக்க வந்தேன். தாய உன்னை கோவிலில பாட வந்தேன். ஓடியா உன்னை வர்ணித்து அழைக்க வந்தேன். உன் வாசலிலே
பாட வந்து
எம்மா என்ன முன்னே போடா என்று சொல்லி என்ன வழி அனுப்பி வைத்து விட்டு நான் அழைக்கும் போது நீ வாழாமல் இருக்கலாமோ?
இருக்கலாமோ?
என் அம்மா முத்துமாருக்கு என்ன ஓசை பிடிக்கும்?
பப்ப
அவ பம்பை ஒலி பம்பை ஒலி கேட்டு எழுந்து கேட்டு எழுந்து பத்தினியா பத்தினியா நாடி வாரா
பப்பையலியே தாயாரே கட்டி எழுந்து
கேட்டு எழுந்து உமையவாளே
பத்தினியா தாயாரே ஆடி வரா.
உடுக்க ஒலி அம்மா இவ கேட்டு எழுந்து கேட்டு எழுந்து ஓடி வர ஓடி வர
உடலியே தாயாரே கட்டி எழுந்து
உமையவாளியே
ஓடி வரே
பம்பை உடுக்க சீலம்ப முழங்கிட
அமை ஒடுக்க சிலம்பு முழங்கிட,
பம்பை உடுக்க சீலம்ப முழங்கிட
அமை ஒடுக்க சிலம்பு முழங்கிட,
பாலச்சலங்க கொஞ்சி மகிழ்ந்திட
காலசலங்கைய கொஞ்சம் மகிழ்ந்திட,
தங்கச்சி மித்தி மீதான முழங்கிட
தாளம் முழங்கிட,
முத்து மாரியம்மா ஆடிய வந்திட.
முத்துமாரியம்மா ஆடி அமர்ந்திட.
என் முத்து மாரியம்மா இன்னைக்கு ஆடி போறவல்லையா? எம்மா உனக்கு ஆடி ஒரு மாதத்திலே, தாயே உனக்கு ஆடி ஒரு மாதத்திலே அந்த பூரமா நட்சத்திரத்தில் என் அம்மாவுக்கு பாத்தியா? இங்க பாத்தியா? அடி கைவாளையா தாயே அழக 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 அழக
ஓடியா தாயே தாயே
இவ காட்சி தந்த அம்மா இந்த மோச்ச கோலம்.
தாயே
ஓடவா
காட்சி தர தாயே
முத்து மாரியம்மா
காட்சி தர வந்தானா மோச்ச கூலத்தினிலே
காட்சி தர வந்தாளா, காட்சி தர வந்தாளா மோச குலத்தினிலே.
கைவளைய கலகலக்க ஆத்தாளுக்கு வளையல் விழா ஆனந்தமாகத்தான் நடந்து முடிந்து இன்னைக்கு வந்திருக்காளே.
ஆஹா ஆஹா ஆ ஆ என்ன
அது மட்டுமா? என்ன இது? அடி சூழல் அம்மா சோழி சோழிக்க சோழி சோழிக்க சுந்தரியும் ஆடி வரா
சூழ நல்ல தாயே சொல்லி சோலிக்க சொல்லி சோலிக்க சுந்தரியா தாயே மாடி வரா
முத்துமாரி வையவாளியே ஆடி போறத்தில் ஆடிய வரா
ஆடி புறத்தில் ஐயா
ஆடிய வையவள் விளையாடி வரா முத்து மகமாரி சித்தி விளையாட கத்தில் ஆடிய வரலாம்.
ஆடி
ஆடி வருகிறா மாறி ஆடி வருகிறாள்.
ஆடி வருகிறார்
ஆனந்த உய்வெடுத்து ஓ ஓடி ஓடி ஓடி.